ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் நல்லா அன்பான, நல்லா நேசித்த, நல்ல பாசமான உறவு திடீர்னு பேசாமல் போனாங்கன்னா அவங்கள ஐயோ இவங்க பேசாமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு அவங்கள தேடி போவாங்க. அவங்க தேடி போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் பாசமாக இருந்தாங்களோ அவங்கள நிராகரிப்பாங்க. பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தேடி போகிற உங்களை அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படி உங்கள்கிட்ட ஒருத்தங்க பேசாமல் போகிறாங்கன்னா அவங்கள தேடி போவாதுங்க. இதை மட்டும் செய்யுங்க, அவங்க தன்னாலே தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? அன்பான உறவு திடீர்னு பேசாமல் போனால் அவங்கள தேடி போகாதீங்கங்க. ஏன்னா உங்களுக்கு மீது உள்ள அன்பு அவங்கக்கிட்ட குறைஞ்சி போச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஏதாவது ஒரு குறைகளை தான் பார்த்துட்டு இருப்பாங்க, குறைய தான் சொல்லிகிட்டு இருப்பாங்களே தவிர முழு மனதோட உங்களை அன்பாக நேசிக்க மாட்டாங்க. எதையுமே நீங்கள் தேடி மட்டும் போவாதுங்கங்க. உங்களுக்கு தகுதி இருந்தால் அதே தன்னால் தேடி வரும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடனே உடஞ்சி போய் ஒரு இடத்துல போய் இருந்து கலங்காதீங்க. ஏன்னா உங்களை உடைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களை உருவாக்குறதுக்கும் ஒரு டைம் இருக்க தான் செய்யுது. சிலவங்களுக்கு வேஷம் போட்டு பழகக்கூடிய ஒரு புதிய உறவு தேடி வந்ததுன்னா உண்மையான அன்பு வச்ச அந்த பழைய உறவு மறந்து தாங்க போகுது. ஒருத்தங்களை நீங்கள் ரொம்ப தேடி தேடி போய் பேசிகிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு உங்கள் அருமை தெரியுமா? கண்டிப்பாக தெரிய போகிறது கிடையாது. அதனால யாரையுமே உங்களை நீங்கள் வந்து தேடி போகாதீங்க. வாழ்க்கையில் 1000 உறவு வந்து நம்மளை தேடி வரலாம். ஆனால் நம்ம தேடினாலும் கிடைக்காத ஒரு உறவு என்ன தெரியுமா? உண்மையாக நட்பு வச்சுருந்த ஒரு நல்ல நண்பர்கள் வந்து நமக்கு தேடினாலும் கிடைக்கவே கிடைக்க மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மீது உண்மையாக அன்பு வச்சுருந்த ஏதாவது நல்ல நண்பர்கள் இருந்தாங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த சூழ்நிலை இருந்தாலும் சிலவங்களை மட்டும் தேடி போகவே போகாதீங்க. அதே போல் தான் மனசில் வலி இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட போய் ஆறுதல் கேட்கணும் அப்படின்னு மட்டும் ஒரு நாள் நினைக்கவே நினைக்காதீங்க. வாழ்க்கையில் பணங்கிறது என்றைக்குமே நிரந்தரம் கிடையாதுங்க. அதே போல் மனசில் இருக்கிற வலியும் என்றைக்கும் நிரந்தரமே கிடையாது. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம வாழ்க்கையில் இப்போ வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் வாழ்க்கையிலேயும் தான் ஏதாவது ஒருத்தங்க நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை உண்டாக்குறாங்கன்னு வைங்களேன், நம்ம மனசை காயப்படுத்தி நம்ம வாழ்க்கையை ரொம்ப பிரச்சனைக்குள்ளே உண்டாக்குற ஒரு நபர் வந்து யாராவது ஒருத்தங்க நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை உண்டாக்கியிருக்காங்கன்னா நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வாயின் வார்த்தைகள் வந்து நான் அந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக யோசிச்சுட்டு அவங்களுக்கு மொத இடம் கொடுத்து நீங்கள் முடங்கி போயிருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும். அவங்க உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க, உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைக்கு வரவுக்கு அவங்க காரணம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீ என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனையை உண்டாக்கிட்ட, ஆனால் நான் உன்னைய உன் முன்ன எப்படியாவது வாழ்ந்து காணிப்பேன் அப்படி உங்கள் மனதில் உள்ள சக்தியை நீங்கள் மெருகேற்ற தான் பார்க்கணுமே தவிர முடங்கி போய் இருக்கக்கூடாது. பேசிக்கிட்டே இருக்கிறது மட்டும் உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. பேசாமல் இருக்கிறதும் உண்மையான அன்பு. நீ எங்கே இருந்தாலும் ரொம்ப நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க நம்மக்கிட்ட பேசுனா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு மௌனமாக அவங்கள விட்டு விலகி போய் எங்கே இருந்தாலும் நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பாருங்க, அதுதாங்க உண்மையான உறவு. யாரையுமே தேடி தேடி போவாதுங்க. தேடி போனீங்கன்னா அலட்சியப்படுத்தப்படுவீங்க. ரொம்ப எதிர்பார்க்காதுங்க. யாராவது ஏதாவது பண்ணுவாங்க, அவங்க நம்மக்கிட்ட இப்படி நடக்கணும் அப்படின்லாம் நிறைய எதிர்பார்க்காதுங்க. அப்படி நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றப்படுவீங்க. வாழ்க்கையில் உங்களை மட்டும் நம்புங்கங்க. ஏன்னா இந்த உலகம் ரொம்ப நடிப்பு மிகுந்தது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் சின்ன வித்தியாசம்தாங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? உண்மையான அன்பு நம்மக்கிட்ட பேச நேரத்தை கணக்கே பார்க்காது. எப்போ பேசலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பொய்யான அன்பு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு சொல்லி அது பேசாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை தேடும். அதுதாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி வேணும்னா உங்களை மன காயப்படுத்தின, உங்களை உலுக்குன, உங்களை கவலைக்கு உள்ளான அந்த நினைவுகளை நீங்கள் மறக்கிறது வர உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாதுங்க. எது உங்கள் மனசை காயப்படுத்துதோ, எது உங்கள் மனசை உலுக்குதோ, எது உங்கள் வாழ்க்கையில் கவலை உண்டாக்குதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ட்ரை பண்ணுங்க. அப்போந்தான் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே வரும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம நிரூபிச்சுட்டே இருக்கணும். நான் குற்றம் பண்ணலை, நான் அதை செய்யலை, இதை செய்யலை அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிச்சுட்டு இருக்கணும். இப்படி நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லுவேன். இப்படி ஒருத்தங்க கிட்ட நிரூபித்து தான் அவங்க உங்கள்கிட்ட பாசமாக இருக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட உறவு தேவையில்லை. இப்படிப்பட்டவங்ககிட்ட மௌனமாக விலகி வர்றது ரொம்பவே நல்லது. ஒரு தாவரத்தில் ஒரு இலையை பார்க்குறீங்க, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா இலை. அது கொஞ்ச நாள் கீழே விழுது. விழுந்த பிறகு அது காய்ந்த இலை இல்லைன்னா சருகு அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்ச நாளைக்கு பிறகு அது குப்பை. அதே போல தான் நம்ம தேவை ஒருத்தங்களுக்கு வேணும்னா தேவைப்படும் போதெல்லாம் நம்ம பொக்கிஷம்.
நம்ம தேவை முடிஞ்ச பிறகு நம்ம வந்து என்னது குப்பைக்குன்னு குப்பை அப்படின்னு சொல்லி நம்மளை ஒதுக்கி தள்ளிட்டு போவாங்க. அவங்ககிட்டெல்லாம் போய் நின்று தேடி போய் நின்று கெஞ்சிட்டு நிற்காதீங்க. இவங்களெல்லாம் விட்டு வெளியே வாங்க. தேவைக்காக மட்டும் பேசுகிற உறவு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவில் கான்ஃபிடெண்ட்டாக இருங்கங்க. அப்படி தேவைக்காக பேசுகிற உறவு உண்மையான உறவு கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் உங்களை விட்டு விலகி போகுதா? அவங்கள போய் நீங்கள் தேடி போய் நின்று கெஞ்சிட்டு நிற்கிறீங்களா? தேடி போகவே போகாதீங்கங்க. ஏன்னா அவங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு தான் உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க. அதனால தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை தூக்கி போட்டவங்க கிட்ட போய் தேடி போகாதீங்க. அதுக்கு மாறாக அவங்கள இங்கே வர வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். நமக்கு தகுதி இருந்தால் அது நம்மளை தேட விடாது, ஆட்டோமேட்டிக்காகவே வரும் அந்த உறவு. அதனால என்ன பண்ணணும்னா, நீ வந்து என் மனசில் இவ்வளோ கஷ்டத்தை உண்டாக்கிட்ட, காயத்தை உண்டாக்கிட்ட அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக யோசித்து கலங்காமல், நீ தந்த காயத்தில் நான் வலிமை பெற்றிருக்கேன், என் மனசு அவ்வளோ வலிமையாயிருக்கு, என் வாழ்க்கையை நான் முன்னேற்ற பாதையில் கொண்டு போவேன், நீ அப்போ வருவ அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தை, உங்கள் தகுதியை மேல் லெவலில் கொண்டு வரணும். கீழ் லெவலில் இருக்கிற உங்கள் தகுதி மேல் லெவலில் வரணும். அப்போது நீங்கள் அழுதுட்டு இருந்தால் வருமா? அவங்க தேடி வருவாங்களா? நெவர், வரமாட்டாங்க. நீங்கள் அழுதெல்லாம் ஒரு சைடில் ஓரமாக கட்டி வச்சுட்டு நீங்கள் அந்த உங்கள் தகுதியை வளர்க்கணும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் நல்லா படிங்க. உங்களுக்குன்னு ஒரு ஜாப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் முன்னேறி காணிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை பார்த்து, உங்கள் தகுதியை பார்த்து, உங்களை நீங்கள் தேடி போகாமல் உங்களை தேட விட்ட உறவு அதே தேடி வருங்க. கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ நீங்கள் தகுதியில் மேலே நிற்கிறீங்க. அப்போ ஒருத்தங்களை தேடி போகாமல் அவங்களே நம்மளை தேடி வரணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம தகுதியை மேம்படுத்தணும். வேலை பார்க்குறவங்கன்னா வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அவங்க நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டு தேட விடுறாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் தேடி தேடி போகும்போது உங்கள் தகுதியை வளர்க்காம நீங்கள் அவங்க பின்னால் தேடி தேடி போகும்போது கண்டிப்பாக அவங்க வரவே மாட்டாங்கங்க. நீங்கள் உங்கள் தகுதியை வளர்க்குறீங்க, வாழ்ந்து காணிக்கிறீங்க, அவங்க கண் காணும்படி வாழணும். இவங்கள போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும். அதனால நீங்கள் அப்படி தகுதியை வளர்த்துட்டு போய் நின்று சொல்லுங்கள், நான் இவ்வளோ உயர்ந்த நிலைமைக்கு இருக்கிற காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க தேடி வருவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.